Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான temple vlog தான் பார்க்க இருக்கோம். சென்னை மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலோட ஸ்தல வரலாறு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட நவராத்திரி கொலு அப்போ எடுத்தது. ஓகே, வரலாறு என்னன்னு பார்ப்போமா? கைலை மலையில் இருக்கும்போது பார்வதி தேவி சிவபெருமானினுடைய கண்ணை பொத்திருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா உலகே இருண்டு இருக்கு. அதனால் ரொம்பவே கோபம் அடைஞ்ச சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வந்து ஒரு சாபம் கொடுத்தாராம். அது என்னன்னா, நெடுநாள் தவம் இருந்து மீண்டும் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாராம் சிவபெருமான். அதனால் பார்வதி தேவி மாங்காட்டில் நெருப்பில் வந்து தவம் இருந்தாங்களாம். பார்வதி தேவி அந்த இடத்த விட்டு சென்ற பிறகும் கூட அங்கே நெருப்பு அணையவே இல்லையாம். அப்புறம் ஆதிசங்கரர் அப்படிங்கிறவர் அர்த்தமேரு சக்கரத்தை நிறுவினாராம். அதுக்கப்புறம் தான் மாங்காடே குளிர்ந்ததாங்க. அதன் பிறகு தான் ஆதிசங்கரர் மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலை வந்து நிறுவியிருக்காரு. இப்படி தான் இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா செல்வத்தை அதிபதியாக கொண்ட மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய சுக்ரஸ்தலமாக சொல்லப்படுது. உங்களுக்கு செல்வம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள், பண ரீதியான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், நோய் தொல்லைகள், உடல் உபாதைகள், திருமண பிரச்சனைகள், இந்த மாதிரி எது இருந்தாலுமே எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மிக அருமையான ஒரு ஸ்தலமாக சொல்லப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் அவ்வளோ அழகாக வீற்றிருப்பாங்க. அம்மனுடைய கருவறை பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா நவராத்திரியோடைய கடைசி நாள் அப்போ குபேரர் கோவில் போயிருந்தோம். குபேரர் கோயில் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்திங்கன்னா மாங்காடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கே தெரியாமல் என் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா இட்லி கடை அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து புக் பண்ணி வச்சுருந்தாரு. ஸோ அந்த ஷோக்கு வந்து கண்டிப்பாக போயே ஆகணும்னு அப்படின்னு இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா சரி நமக்கும் வந்து டிக்கெட் போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த படத்துக்கு போனேன். ஆனால் என்னோடய மனசு ஃபுல்லாக மாங்காடு கோவில் போயிடணும், மாங்காடு கோவில் போயிடணும், இன்றைக்கி போய் அம்மாவை பார்த்துடணும் அப்படின்னு தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் பிக்சர் போயிட்டு ரிட்டன் பார்த்திங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்தோம். அப்போ பாலாஜி பவன் ஆப்போசிட்டில் இருக்குது. அங்கே போயிட்டு இவர் சாப்பாடு வந்து கட்டிகிட்டு இருந்தார், டிஃபனு. அந்த டைமில் நான் என்ன சொன்னேன்னா, அந்த டிஃபன் கட்டி வாங்கிறதுக்கே எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும், நான் சும்மா போய் அம்மாவை வெளியே இருந்து கும்பிட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்தேன். பார்த்தா இவ்வளோ பேர் இருக்காங்க, பாட்டு கச்சேரி எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அம்மன் சாங்ஸ்லாம் எடுத்து அவ்வளோ அழகாக பாடிட்டு இருந்தாங்க. அம்மனை பார்த்திங்கன்னா நான் ரெண்டு முறை சூப்பராக பார்த்தேன். ஃபஸ்ட்டு ஒரு முறை போயிட்டு வந்துட்டேன் நான் மட்டும். நான் எப்போவுமே என்னோடய ஆசைக்காக மற்றவங்கள துன்புறுத்தவே கூடாதுன்னு நினைப்பேன். அதனால் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள இந்த நேரத்துக்கு கோயில் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. அதனால் அவங்கள விட்டுட்டு நான் போயிட்டேன். அவங்க டிஃபன்லாம் கட்டிட்டு நேராக கோயிலுக்கே வந்துட்டாங்க. அப்புறம் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போய் இன்னொரு முறை காமிச்சு அம்மாவோட பிரசாதத்தெல்லாம் நல்லா நெத்தியில் இட்டுட்டு சந்தோஷமாக மன நிறைவாக நாங்கள் பாட்டு கச்சேரியோட கடைசி பாடலை வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதுதான் பார்த்திங்கன்னா சென்னை மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டெம்பிள் விளாக்ஸ்லாம் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha viji subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.